தலைமிசை சுமந்த பள்ளித்தாமத்தை தடம் காளத்தி மலை மிசை தம்பிரானார் முடிமிசை வணங்கிச் சாத்தி சிலை மிசை பொலிந்த செங்கை திண்ணனார் சேர்த்த கல்லை இலை மிசை படைத்த ஊனின் திரு அமுது எதிரே வைத்து. பார்த்தீங்கன்னா மிசை அப்படின்னா மேலேன்னு அர்த்தம். மிசை அப்படின்றது மேல் அப்படின்னு ஒரு பொருள். நமக்கு மீதானம் மேலான இடம் என்று சொல்வது, மிசை மேலாக அப்படின்னு பொருள். தலைமிசை தன்னுடைய தலைக்கு மேலே சுமந்து வந்தது எது அப்படின்னா திருப்பள்ளி தாமம் என்கிற இறைவருக்குரிய மலர்கள். நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் சொல்ற, பூ நாளும் தலை சுமப்ப. இந்த தலை மலர்களை சுமந்து வரணுமா? யாருக்கு? சாய்க்காட்டியம் பெருமாற்குரிய மலர்களை சுமந்து கொண்டு வரணும்பர். அதனால் தலை மலர்களை சுமக்கணும். பூ நாளும் தலை சுமப்ப, ஏதாவது ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் பெருமானுக்குரிய மலர்களை தலையால் சுமக்கணும் அப்படிங்கிறார் ஞானசம்பந்த பெருந்தகை. எதற்காக? தீவினையை நல்வினையாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தான் அந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இங்கே என்ன பண்ணியிருக்கிறார்? தலை மிசை, தலையின் மேல் சுமந்த கொண்டு வந்து வெவ்வேறு வகையான மலர்கள், அதாவது திருப்பள்ளி தாமம் என்று சொல்லக்கூடிய மலர்கள். அந்த தாமத்தை நல்ல பெரிய திருமேனி, தடம் காலத்தி, தட என்ற சொல்லுக்கு பெரியன்னு பொருள், பெரிய காலத்தி மலை மிசை, மலை மேல். இந்த மிசை என்பது மேல் என்ற பொருள். அதனால் மலை மிசை, மலை மேல் இருக்கின்ற தம்பிரானார், இறைவன் தம்பிரான் என்று போற்றப் பெறுபவன். எனவே நமக்கெல்லாம் பிரான், தம்பிரான். அதான் சுந்தரமூர்த்தி சாமிக்கு தம்பிரான் தோழர்னு பேர். தம்பிரானுக்கு தோழர், எனவே அவருக்கு தம்பிரான் தோழர்னு பேர். தம்பிரான் முடிமிசை, அவருடைய தலை மேலே இவர் தலை மீது இருந்த மலர்களையெல்லாம் என்ன பண்ணார்? அது சொல் பாருங்க, வணங்கி சாத்த. அவரை முதல்ல வணங்கிக்கிட்டார், பெருமானை வணங்கிக்கிட்டு. ஏன்னா இந்த பணி என்பது அவருக்கு செய்கிற பணிகள் வணங்கி செய்ய வேண்டிய பணிகள் ஒவ்வொன்றும் அப்படி தான் செய்யணும். அது அவர் கொடுத்த வாய்ப்பு, அவருடைய கருணை என்று நினைந்து நினைந்து வணங்கி செய்வது. அதனால் வணங்கி சாத்த, தலை வணங்கி தலையில் இருக்கிற மலர்களை சாத்தினார். எப்படி சாத்தியிருப்பார் அப்படின்னா, சிலைமிசை பொலிந்த செங்கை திண்ணனார் சேர்த்த கல்லை.
சிலை மிசை வில்லும் அம்பும் கொண்டிருக்கின்ற கை, கை மேலே அம்பும் வில்லும் இருக்கிறது. சிலை மிசை பொலிந்த செங்கை. அப்போ அந்த கை சிவந்த கை, செம்மையாகிய கை அப்படின்னு பொருள். செங்கை என்பதற்கு சிவந்தன் ஒரு பொருள் வைக்கலாம், செம்மை என்று பொருள் வைக்கலாம். ஏன்? இறைவனுக்கான பணியை செய்வதனால அது செங்கை. நம்ம சிவந்த கை, கொடுத்து கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் சிவந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எனவே செங்கை திண்ணனார் சேர்த்த கல்லை, அந்த தேக்கு மர இலைகளை கல்லை என்று சேர்த்திருக்கிறார். அதை இலை மிசை, இலை மீது வைக்கப்பட்ட எது? படைத்த ஊனின் திரு அமுது. எனவே இந்த பாடலில் அந்த எதுகை அப்படிங்கிற வகையில் தலை, மலை, சிலை, இலை அப்படிங்கிற அந்த மிசை என்ற சொல்லையும் சேர்த்து தலைமிசை, மலைமிசை, சிலைமிசை, இலைமிசை அப்படிங்கிறது அந்த சொல். அந்த சொல் ஆய்வு செய்பவர்களுக்கு சுவை தருகிற ஒன்று. எனவே இலை மீது இருந்த அந்த ஊன் படைத்த ஊனின் திரு அமுது எதிரே வைத்து, சிவலிங்க திருமேனிக்கு மேலே அவருக்கு முன்னாடி ஊன் அமுது வச்சுட்டார். என்ன செய்கிறார் அப்படிங்கிறார்.